பாரதம் எங்கள் பாரதம் பார் போற்றும் பாரதம். பல மொழிகள் இங்குண்டு பல இனங்கள் இங்குண்டு, ஒன்றுபட்டு ஒற்றுமையாய் திகழும் எங்கள் பாரதம். பாரதம் எங்கள் பாரதம் பார் போற்றும் பாரதம். சரித்திரங்கள் பல கண்டு சாதனைகள் பல புரிந்து பகுத்தறிவாளிகள் நிறைந்ததென்று பார் போற்றும் பாரதம். பாரதம் எங்கள் பாரதம் பார் போற்றும் பாரதம். நெஞ்சிருக்கும் வரையிலே நிமிர்ந்து நின்று அனைவரும் காத்திடுவோம் எங்களின் தாய் திரு பாரதத்தை. பாரதம் எங்கள் பாரதம் பார் போற்றும் பாரதம். பாரதம் எங்கள் பாரதம் பார் போற்றும் பாரதம்.